வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் 1-1-2025 முதல் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் பணம் திடீர் மாற்றம் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. என்ன வகையான மாற்றங்கள் வர இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் EPS என்று அழைக்கப்படும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் முக்கியமான மாற்றம் ஒன்று அமலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. இதன் காரணத்தினால் ஓய்வூதியர்களுக்கு 3 பலன்கள் கிடைக்கும் என்று மத்திய அரசு சார்பில் அறிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் 1995 கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கியிலும் எந்த வங்கி கிளையிலும் தங்களுடைய ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஓய்வூதியர்கள் தங்களுடைய இருப்பிடம் மற்றும் அல்லது வங்கியை பொருட்படுத்தாமல் அவர்களால் தங்களுடைய ஓய்வூதிய பணத்தை மிகவும் எளிமையாக பெற முடியும். 78 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் பயனடையக்கூடிய நோக்கத்தின் கீழ் இந்த புதிய EPS விதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் மான்சுக் மாண்டியாவால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை CPPS அறிமுகம் செய்யப்பட்டதன் விளைவாகவே பென்ஷன் தொடர்பான இந்த முக்கிய மாற்றம் அமலுக்கு வர உள்ளது. புதிய CPPS இன் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் வங்கிகளை மாற்றும்போது இனிமேல் ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணை PPO transfer செய்ய வேண்டியதில்லை. இது ஓய்வூதியம் பெறுபவர்கள் நீண்ட காலமாக சந்தித்து வந்த ஒரு மிகப்பெரிய சிக்கலாகும். தற்போது அதற்கு முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. முன்னரே குறிப்பிட்டப்பட்டபடி ஓய்வூதியம் பெறுவோர் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு வங்கி அல்லது எந்த ஒரு வங்கி கிளையிலிருந்தும் தங்களுடைய ஓய்வூதிய பணத்தை பெறலாம். மேலும் ஓய்வூதியம் பெறுவோர் வங்கிகளை இடமாற்றம் செய்யும் போது அல்லது மாற்றம் செய்யும் போது PPOவை டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டியதில்லை. கடைசியாக ஓய்வூதியர்கள் வெளியிடப்பட்டவுடன் உடனடியாக வரவு வைக்கப்படும். சரிபார்ப்புக்கு கிளைகளுக்கு வருகை தர தேவையில்லை. இந்த புதிய அமைப்பு EPFO உடன் மையப்படுத்தப்பட்ட IT enabled இயக்கப்பட்ட அமைப்பின் ஒரு பகுதியாகும். இது ஒரு சில வங்கியுடன் மட்டுமே தனித்தனி ஒப்பந்தங்களை கொண்டிருந்த தற்போத பரவலாக்கப்பட்ட அமைப்பிலிருந்து வெளியேறி மாற்றத்தை காண்கிறது. இந்த மாற்றத்தை தொடர்ந்து ABPS என்று அழைக்கக்கூடிய ஆதார் அடிப்படையிலான கட்டண முறைக்கான மாற்றம் அடுத்தடுத்த கட்டத்தில் அறிமுகமாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்கள் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.